嗯嗯嗯。嗯

ருசிச்சி மொத்தமா அத முத்தமா தரா வர்தா வேட்டன் சி நீ சொன்ன மாதிரியே வர வர விமல் சரியே இல்ல மச்சி ஓவர் லேட் பண்றான் எனக்கு கோவம் வந்துச்சு நான் கிளாஸ் ரூம் போய்டு எங்க கிளாஸ் ரூம் எங்க இருக்குன்னு சொல்ல நேரா போய் ரைட்ல போனா லெஃப்ட்ல இருக்குமே டேய் கிளாஸ் ரூம்க்கு வழி கேட்ட கேர்ள்ஸ் பாத்ரூம்க்கு வழி சொல்ற வேணாம் ਉਹ பண்ணு ஆ அங்க வராம பாரு ஒரு தட்ட பேர் தலைய டேய் என்ன நீ சுவிட்சர்லாந்து போயிட்டு வந்த கதைய காலேஜ் ஃபுல்லா சொல்லணும் தெரியறியே ஒரு பயலும் கேக்கல நாங்க கேக்குறோம் வா அப்படியா இவன பார்த்தா சுவிட்சர்லாந்து போயிட்டு வந்த மாதிரி தெரியலையே சூட்கேஸ் திருடி ஜெயிலுக்கு போயிட்டு வந்த மாதிரி இருக்கான் அண்ணே அத நான் எப்படி சொல்லுவேன் யார்கிட்ட சொல்லுவேன்னு தவிச்சிட்டு இருந்தனே அப்ப நாங்க சிக்கிட்டமா பாருங்க அண்ணா ஏய் சும்மாடா நீ சொல்லுமா அண்ணா இந்தியாவுக்கு ஒரு கேரளான்னா இந்த வேர்ல்டுக்கே ஒரு சுவிட்சர்லாந்துண்ண அவ்வளோ அழகுண்ண ஒரு நாடு முழுவதும் ஃபுல்லாக ஸ்னோ சமமிஸ்டுன்னு பச்சை தம்புலியை போத்துன மாதிரி அழகான மலை ரோட்டில் முகம் பார்த்து சும்மா சீவலாம ரோட்டில் என்ன கண்ணாடி போய்ச்சிருப்பாங்களா ஏ அவ்வளோ நீட்னஸ்ஸு ரோட்டில் நாய் கக்கா போச்சுன்னு வச்சுக்க அப்போவே அள்ளி டஸ்ட்பின்கில் போட்டுருவாங்க ஆனால் ஒன்றுண்ண டிவில காலையில அஞ்சு மணில இருந்து 9 மணி வரைக்கும் பொண்ணுங்க வந்து ஆடு குடிபாளுங்க பாரு. ம். எதுக்குடா? அதுக்கு தான். எனக்கு இவ்ளோ ரேட்டு ஓ இது இப்படி இருக்கும் அது அப்படி இருக்கும்பாங்க. நமக்கு சம என்ஜாய்மென்ட்டுமா? டேய் இது முதல்ல சொல்ல வேண்டியதாடா. மச்சி சுஸ்லந்து போறோம். டிவி பாக்குறோம். டட். அவ்ளோ அழகா சொன்னா அதை விட்டுட்டு

ஏய் டேய் வாரம் டேய் அவரா லேட்டஸ்ட்ட கோறானா லேட்டஸ்ட் குடுறே குரா பாக்க

அதுக்கு ஊர்ல இருந்தே வந்திருக்கேன் எப்பவும் போல ஊருக்கு போனோம்

டேய்னு எந்திரிக்க விடாம கட்டி உருண்டுட்டாடா உம் அதெல்லாம் அனுபவிச்சாதாடா தெரியும் மீதியா நாளைக்கு சொல்றேன் டே டே டேய் இப்பவே சொல்ற செம்ம மூடா இருக்குடா எனக்கு டயர்டா இருக்குடா இப்ப கதைய சொல்றியா இல்லையா யோசி கேனாமாடா நான் ஒரு தடவை முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்சன் நானே கேட்க மாட்டேன் கேப்பேன்டா